This video sponsored by SBO Digital Marketing. இதோட வெப்சைட் எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ சம்மந்தமாக சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒவ்வொரு நாளையும் Positive-ஆக கடந்து செல்வது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நம்ம வாழ்க்கை தினமும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் சூப்பராக இருக்கும், சில நாட்கள் ரொம்ப அவ்வளவு எளிதாக இருக்காது. ஆனால் இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்குறோமோ அதுதான் நம்ம தினத்தை எப்படி மாற்றுங்கிறத தீர்மானிக்குது. காலையில் 5 நிமிஷம் நம்ம மனசுக்கான ரீசெட்டுங்க. காலையில் எழுந்த உடனே ஃபோன் எடுக்காதீங்க. 2 நிமிஷம் ஆழமாக மூச்சு விட்டு இன்றைய நாள் நல்லாக இருக்கும், நான் இதுக்கு ரெடி, அப்படி ஒரு மனோதைரியம் நம்ம ஒளியோட நாளை ஆரம்பிக்க வைக்கும். இந்த 2 நிமிஷம்தான் அன்றைய நாள் முழுக்க நம்மளோட மூடை அப்படியே ஒரு சூப்பராக கொண்டு போயிட்டுருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நன்றி உணர்வு. நம்ம தினத்தோட முதல் பாசிட்டிவ் நாள். காலை எழுந்த உடனே 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்ல பழகுங்க. எனக்கு உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு இப்படி ஒரு குடும்பம் இருக்குது, இன்றைக்கி ஒரு புதிய நாள் கிடச்சிருக்கே அப்படின்னு நன்றி சொல்லும் நேரம் நம்ம மனசுக்குள்ளே ஒரு காம்னஸ் உருவாகும். நன்றி உணர்வு வந்தால் நம்ம வாழ்க்கை எவ்வளவோ லைட்டாக தோன்றும். மூணாவது பார்த்திங்கன்னா நீங்கள் ரசிக்கும் ஒரு சிறிய செயலாக இருந்தாலும் தினமும் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு ரசனை இருக்கும். மியூசிக்கு, தியானம், லைட் வாக்கிங்கு, தாவரங்களுக்கு நீர் ஊற்றி வைக்கிறது, காஃபி குடிக்கிறது, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த 10 நிமிஷம் நம்ம பிரெயினுக்கு ஒரு ரீசார்ஜ் போல். இதெல்லாம் சின்ன விஷயம் போல தான் தோணும். ஆனால் இந்த சின்ன சந்தோஷங்கள் தான் நாளை முழுக்க Positive-ஆக வச்சுருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா நாலாவது, பிரச்சனைகளை ஓட விடுங்க. நம்ம நாம ஓட விடாதீங்க. சரியா? நாளடைவில் யாருக்கும் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையையும் நம்ம எதிரி போல் பார்க்காம இது யாருக்கும் வரக்கூடிய சின்ன சிரமந்தான், இதையும் நான் கடந்து போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனைக்கு மேலே நமக்கு தான் பவர் அதிகம் இருக்கும். சரிங்களா? பிரச்சனைக்கு பவர் இருக்காது, நமக்கு தான் பவர் அதிகமாக இருக்கும்.
அடுத்து அஞ்சாவது பார்த்திங்கன்னா, நெகட்டிவான விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளே கால் வைக்க விடவே கூடாது. யாராவது குறை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, ஆனால் அப்போவே அதை நாளை முழுக்க கேரி பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க. அந்த உணர்வை ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஒரு டீப் ப்ரீத் எடுத்துட்டு, இது ஒரு ஸ்மால் மூமெண்ட், இது என் முழு நாள் இல்லை அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ஹேபிட் நம்ம மனசை யாராலும் காயப்படுத்த முடியாதபடி ஸ்ட்ராங்காக ஆக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நல்லவங்களோட நேரம் செலவிடுங்க. பாசிட்டிவான மனுஷங்களோட பேசினா நம்ம மனசும் ஆட்டோமேட்டிக்கலி லைட் ஆகிடும். அதே மாதிரி நெகட்டிவான எனர்ஜி கொண்ட மனிதர்களை கொஞ்சம் டிஸ்டன்ஸாக வைக்க கற்றுங்க. நம்ம நேரமும் நம்ம மனசும் காப்பாற்றப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இரவில் சின்ன ரீகேப். நாளின் சிறப்புகளை நினச்சிட்டு தூங்குங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இன்று என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு, ஒரு புன்னகை, ஒரு உதவி, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு எதுவாக இருந்தாலும் அது என் நாளை பெட்டராக்கியது. இது போல் ரீகேப் பண்ணினா மறுநாள் எழும்போது ஃப்ரெஷ்ஷாக எழுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு டேலண்ட் இல்லை, அது ஒரு ப்ராக்டிஸ் தான். நாள்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செஞ்சிங்கன்னா வாழ்க்கை எவ்வளவு சிம்பிளாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் மாறும்னு நீங்களே நாளடைவில் பார்ப்பீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம மனசுக்குள்ளே ஒரு மெசேஜ், என்ன நடந்தாலும் நான் பாசிட்டிவாக தான் முன்னேற போகிறேன் அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னாக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.